என்றும் இளமையாக இருக்க ஒலிவம் எண்ணெய். ஒலிவம் எண்ணெயில் விட்டமின்கள், கனிமச் சத்துக்கள் மற்றும் நேச்சுரல் ஃபேட்டி ஆசிட்கள் அடங்கியுள்ளன. இந்த எண்ணெயில் அனைத்து வகையான சருமத்தினருக்கும் ஏற்ற ஒன்று. இதில் ஆன்டிஆக்சிடென்ட் பொருள் ஏராளமாக இருப்பதால் தான் இது சரும பராமரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய ஒலிவம் எண்ணெய் தினமும் இரவில் படுக்கும் முன் முகத்தில் தடவி நன்கு மசாஜ் செய்து மறுநாள் காலையில் முகத்தை கழுவினால் ஏராளமான நன்மைகள் பெறலாம். ஒலிவம் எண்ணெயின் சருமத்தின் ஆரோக்கியத்திற்கும் தேவையான விட்டமின் ஏ மற்றும் இ ஏராளமாக நிறைந்துள்ளன. எனவே தினமும் இரவில் ஒலிவம் எண்ணெயை கொண்டு முகத்துக்கு மசாஜ் செய்து வந்தால் பாதிக்கப்பட்ட சரும செயல்கள் புதுப்பிக்கப்பட்டு முகம் புத்துணர்ச்சியுடன் அழகாக காணப்படும். முகத்தில் ஏதேனும் தழும்புகள் இருந்தால் தினமும் இரவில் ஒலிவம் எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்து வாருங்கள். இதனால் அவ்விடத்தில் புதிய செல்கள் புதிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு சருமத்தின் நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கும். மேலும் இச்செயல் மூலம் நாளடைவில் தழும்புகளும் மறையும். தினமும் ஒலிவம் எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்வது மூலம் இதில் உள்ள விட்டமின் இ சரும செயல்கள் சீரழிவதை தடுத்து முதுமை தோற்றம் அடைவதை தடுக்கும். மேலும் ஒலிவம் எண்ணெயில் உள்ள ஸ்குவாலின் அமிலம் சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்து சருமம் தளர்வதை தடுத்து இளமையுடன் வைத்துக்கொள்ள உதவும். உங்களுக்கு மிகுந்த வறட்சியான சருமம் என்றால் ஒலிவம் எண்ணெயை கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் செய்து வாருங்கள். இப்படி தினமும் செய்வதன் மூலம் சரும வறட்சி ஏற்படுவதை தடுக்கலாம்.